ஹரயே நமஹ. 10 அவதாரங்களில் யார் அழகு என்கின்ற போட்டியை வைத்தாராம் நான்காவது ஆழ்வாரான திருமழிசை ஆழ்வார். ஸ்ரீ நாராயணனுடைய 10 அவதாரங்கள் அங்கே வந்து நிற்கின்றார்கள். அதிலே மச்ச, கூர்ம, வராக என்கின்ற 3 அவதாரங்களை ஆரம்பத்திலேயே நிராகரித்து விட்டார். ஏனென்றால் அது மனிதர்கள் உருவிலே இருக்கக்கூடிய தெய்வங்கள் தான் போட்டிக்கு வர வேண்டும் என்று சொன்னார். அவர்களெல்லாம் சென்று விட்டார்கள். அதற்கடுத்து யார் இருக்கிறார்கள்? வாமனன், நரசிம்மர், பரசுராமர், ராமர், பலராமர், கிருஷ்ணர், கல்கி. இதிலே பார்த்தீர்களானால் பலராமரையும் கண்ணனையும் அழைத்தார் திருமழிசை ஆழ்வார். ஒரே குடும்பத்திலிருந்து 2 பேர் போட்டியில் கலந்து கொள்ளக்கூடாது என்று சொன்ன உடனே பலராமரே விலகிவிட்டாராம். ஏன்னா கிருஷ்ணர் தானே அழகுன்னு பலராமரே விட்டு கொடுத்தார். அதனால் அதில் ஒரு அவதாரம் குறைஞ்சது. அதற்கடுத்து பார்த்தீர்களானால் பரசுராமர். பரசுராமர்கிட்ட திருமழிசை ஆழ்வார் சொன்னாராம், ஒரு அழகன் போட்டி நடக்குதுன்னா புன்முறுவலோடு வரணும், நீங்கள் என்னென்னா இந்த இடத்துலையும் கையில் மழுவை வச்சுக்கிட்டு கோபமாக வந்து நிற்கிறீங்க, அதனால் உங்களையும் நிராகரிக்கிறேன் அப்படின்னு அனுப்புனாராம். இப்போ பார்த்தா வாமனன் முன்னாடி வந்தான். ரெண்டாவது சுற்று இது. ரெண்டாவது சுற்றுல வாமன அவதார பெருமாள் வந்து நிற்கிறார். வாமனனையும் நிராகரிக்கிறார். ஏன்னா நீ அன்றைக்கு வாமன அவதாரத்திலிருந்து திருவிக்கிரமனாக ஓங்கி உலகளந்தாய் அல்லவா, அதனால் உன்னுடைய உருவத்தை நீ எப்போ வேணால் மாற்றிக்குவே, இன்னும் அழகாக கூட தன்னை காட்டிக்குவே, அதனால் உன்னையும் நிராகரிக்கிறேன், போட்டியில் கலந்து கொள்ள முடியாதுன்னு அனுப்பி வச்சாராம். இப்போ வாமனனும் போயாச்சு, மச்ச கூர்ம வராக வாமன போயாச்சு, அந்தாண்ட பரசுராமர் போயாச்சு, பலராமர் போயாச்சு. இப்போ இருக்கிறதே 3 அவதாரங்கள் தான். இது 4 அவதாரங்கள் இருக்குது. நரசிம்மர், ராமர், கிருஷ்ணர், கல்கி. கல்கியை நிராகரித்தார். இன்னும் நீ அவதாரமே எடுக்கலை, எடுத்த பின்னாடி போட்டியில் கலந்துக்கலான்னார். அதில் போயாச்சு. பார்த்தா நரசிம்மர், ராமர், கிருஷ்ணர், இந்த 3 அவதாரத்தில் ராமர் கிருஷ்ணர் தனித்துவமான அவதாரம். ராமர் அப்படின்னா ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்ந்து காட்டினதுலேருந்து எல்லா விசேஷமான செய்திகள் இருக்குது. ஆனால் ராம அவதாரத்தை நிராகரித்தார். கிருஷ்ணர் அதை விட அழகுதான், அதையும் நிராகரித்தார். காரணம் அவரே சொல்கிறார். நிராகரித்து விட்டு நரசிம்மரை தேர்ந்தெடுக்கிறார். நரசிம்மர் தான் அழகுங்கிறார். ஏனென்றால் அழகு என்பது தோற்றத்தில் இல்லை, அழகு என்பது செயல்பாட்டில் இருக்கிறது. நீங்கள் எவ்வளவு அழகாக தெரிகிறீர்கள்ங்கிறது முக்கியம் இல்லை சமுதாயத்திற்கு. அழகு இப்போ அப்துல் கலாமை கூட நம்ம போற்றி ஒழுகுகிறோம், அழகாக முக்கியம். அவர் சாதாரண ஒரு மனிதனாக இருந்தார், ஆனால் இந்த உலகமே அவர் அழகாக பார்த்துச்சு. அப்போ அடிப்படையில் இது மாதிரி நிறைய பேரை சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ அழகு என்ப ஔவையாரை சொல்லலாமே, அழகு என்பது தோற்றத்தில் இல்லை அப்படிங்கிறத மனதில் கொண்டு ஆபத்தில் உதவக்கூடியது தான் அழகு அப்படின்னு முடிவுக்கு வரார். பிரகலாதன் கூப்பிட்ட மாத்திரத்தில் தூணிலிருந்து வெளியில் வருவது போன்று பக்தர்கள் கூப்பிட்டால் ஆபத் சகாயனாக உடனே ஓடி வரக்கூடிய ஒரே அவதாரம் நரசிம்மருங்கிறதால நரசிம்மர் தான் அழகுன்னார். அது இல்லாமல் நீங்கள் ஒரு விஷயத்தை பாருங்கள், அழகிய ராமன்னு எங்கேயும் இல்லை, அழகிய கண்ணன்னு நம்ம சொல்கிற வழக்கத்தில் இல்லை, அழகிய சிங்கர்னு சொல்கிறோம். அதனால் அழகு என்பது செயல்பாட்டில் இருக்கிறது, அடுத்தவருக்கு உதவக்கூடிய குணத்தில் இருக்கிறது அப்படிங்கிற அந்த செய்தியையும் அந்த இடத்திலே கொண்டு வந்து கொடுத்து திருமழிசை ஆழ்வார் இருக்கிறதுலையே 10 அவதாரத்தில் அழகன் யாருன்னா நரசிம்மர் தான் அப்படின்னு தீர்ப்பு சொல்கிறாராம். உண்மையாகவே ஒரு நரசிம்மர் கோயிலுக்கு போய் நரசிம்மரை தரிசனம் பண்ணும் பொழுது அது உக்ர நரசிம்மராக இருந்தால் கூட நமக்கு அழகாக தான் தெரியும். உக்காந்துருவோம் அப்படியே, ஈர்ப்பு, அப்படிப்பட்ட ஈர்ப்பு. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு நரசிம்மரினுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். அவர் உடனுக்குடன் ஓடி வந்து பக்தர்களுக்கு உதவட்டும்னு பிரார்த்திக்கிறேன். நன்றி.